ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து நொங்கு வாங்க வந்திருக்கோம். அதோ எங்கள் அத்தை வாங்கிட்டு இருக்காங்க. நீங்களாம் நொங்கு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி, இங்கேயே சாப்பிட போகிறோம். இந்தாங்க மீதி காசு. இங்கே இருங்க, தியா கவரில் கீழே விழுந்துருமா? இப்படி வச்சுக்கோமா. தரங்க அதை.
தின்னுட்டு எடுத்துக்கணும்.
இங்கிட்டு வா, மேலே தெளிச்சிரும். இப்படி உட்காந்து பாரு, இங்கே நின்று பாரு. எப்படி அழகாக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் வெயில் காலத்தில் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நொங்கு வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி, ஹீட் இருக்காது. ரெண்டாவது வந்து வேர்க்குருலாம் வராது. அதனால தியாவுக்கு நாங்கள் வந்து நேற்றே வந்து செல்வாட்ட கேட்டோம். அதனால் நாளைக்கு போய் வாங்கிக்கோன்னு சொன்னார். அதனால் இன்னைக்கு போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அது சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருவாங்க.